திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 60வது திருப்பதிகம், தலம் திருக்கற்குடி, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். மூத்தவனை வானவர்க்கும் மூவா மேனி முதலவனை திரு அறையில் மூக்க பாம்பொன்று ஆர்த்தவனை அக்கரவம் ஆரமாக அணிந்தவனை பணிந்தடியார் அடைந்த அன்போடு ஏத்தவனை இருவரையில் தேனையே நோர்க்கு இன்னமுதம் அளித்தவனை இடர எல்லாம் காத்தவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. செய்யானை வெளியானை கரியான் தன்னை திசைமுகனை திசை எட்டும் செறிந்தான் தன்னை ஐயானை நொய்யானை சீறினானை அணியானை சேயானை ஆனஞ்சாடும் மெய்யானை பொய்யாதும் இல்லான் தன்னை விடையானை சடையானை வெறித்த மான்கொள் கையானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. மன்னதனில் ஐந்தை மாநீரில் நான்கை பயங்கெரியில் மூன்றை மாருதத்து இரண்டை விண்ணதனில் ஒன்றை விரிகதீரை தன்மதியை தாரகைகள் தம்மில் மிக்க என்னதனில் எழுத்தை எழிசையை காமன் எழிலழிய எரியுமிழ்ந்த இமையா நெற்றி கண்ணவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. நல்தவனை புற்றரவம் நாணினானை நாணாது நகு தலைவோன் நயந்தான் தன்னை முற்றவனை மூவாத மேனியானை முன்னீரின் நஞ்ச முகந்துண்டான் தன்னை பற்றவனை பற்றார்தம் பதிகள் செற்ற படையானை அடைவார்தம் பாவம் போக்க கற்றவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. சங்கைதனை தவிர்த்தாண்ட தலைவன் தன்னை சங்கரனை தழலுரு தழ்மழுவாள் தாங்கும் அம்கையனை அங்கம் அணி ஆகத்தானை ஆகத்து ஓர் பாகத்தே அமர வைத்த மங்கையனை மதியொடு மாசுணமும் தம்மில் மருவ விரி சடை முடிமேல் வைத்த வாணீர் கங்கையனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே.
பெண்ணவனை ஆணவனை பேடு ஆனானை பிறப்பிலியை இறப்பிலியை பேரா வாணி விண்ணவனை விண்ணவர்க்கு மேலானானை வேதியனை வேதத்தின் கீதம் பாடும் பண்ணவனை பண்ணில் வரு பயனானானை பாரவனை பாரில் வாழ்வுயிர்கட்கு எல்லாம் கண்ணவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. பண்டானை பரந்தானை குவிந்தான் தன்னை பாரானை விண்ணாய் உலகம் எல்லாம் உண்டானை உமிழ்ந்தானை உடையான் தன்னை ஒருவரும் தன் பெருமைதனை அறிய ஒண்ணா விண்டானை விண்டார்த்தம் புறங்கள் மூன்றும் வெவ்வழலில் வெந்து பொடியாகி வீழ கண்டானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார் கண்டேன் நானே. வானவனை வானவர்க்கு மேலானானை வணங்கும் அடியார் மனத்துள் மருவி புக்க தேனவனை தேவர் தொழு கழலான் தன்னை செய்குணங்கள் பலவாகி நின்றவென்றி கோணவனை கொல்லை விட ஏற்றினானை குழல் முழவம் இயம்ப கூத்தாட வல்ல கானவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. கொலையானை உரி போர்த்த கொள்கையானை கோளரியை கூரம்பவரை மேல் கோத்த சிலையானை செம்மைதர் பொருளான் தன்னை திரிபுரத்தோர் மூவர்க்கு செம்மை செய்த தலையானை தத்துவங்கள் ஆனான் தன்னை தையல்வோர் பங்கினனை தன் கை ஏந்து கலையானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. பொழிலானை பொழிலாரும் புன்கூரானை புறம்பயனை அறம் புரிந்த புகலூரானை எழிலானை இடைமருதின் இடம் கொண்டானை ஈங்கோய் நீங்காதுரையும் இறைவன் தன்னை ஈங்கோய் நீங்காதுரையும் இறைவன் தன்னை அழலாடு மேனியனை அன்று சென்று அக்குன்றெடுத்த அரக்கன் தோள் நெறிய ஒன்றும் கழலானை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அஞ்சனாட்சி அம்மை உடனுரை அருள்மிகு கற்பகநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.